கண்ணேயன் முன்னே கடலும் துள்ளாது, பெண்ணேன தூண்டில் போட்டால் மின்மீனும் தப்பாது. உள்ளங்கை தேனே கல்வன் நான் தானே, கல்வனை கொள்ளை கொண்ட கள்ளியும் நீதானே. பொன் கொண்டதுண்டு பெண் கொண்டதில்லை, அங்கம் சொந்தமானால் தங்கம் தேவையில்லை. ஒட்டகத்தை கட்டிக்கோ கெட்டியாக ஒட்டிக்கோ, வட்ட வட்ட பொட்டுக்கார் வட்ட வட்ட பொட்டு பத்த வச்ச பத்திக்கோ வாய் வடிச்ச முட்டுக்காரி. விட வேண்டும் அச்சத்தை தொட வேண்டும் உச்சத்தை, அதிகாலை சேலை சொல்லுமடியே மிச்சத்தை. விட வேண்டும் அச்சத்தை தொட வேண்டும் உச்சத்தை, அதிகாலை சேலை சொல்லுமடியே மிச்சத்தை. வர வேண்டும் வாழ்க்கையில் வசந்தம்
வசந்தம்,
அது தர வேண்டும் வளர்காதல் இன்பம். உனக்கென நானும் எனக்கென நீயும் இல்லறம் தொடரட்டும் இனிதாக என்றும். வர வேண்டும் வாழ்க்கையில் வசந்தம்
வசந்தம்,
அது தர வேண்டும் வளர்காதல் இன்பம். வாய்க்காலும் வயலும் சாட்சி மாமாவே நாம் தான், ஓயாம ஒண்ணு எண்ணி துரும்பானமாந்தான். வடக்கால போகும் காத்தே நாள்தோறும் நானே உனக்காக தூது விட்டு தினமாஞ்சி போனே. நீங்காத ஆசை நோயாச்சு பூங்காத்தும் இங்க சூடாச்சு.
மணலால் வந்து கூட வேணும், பூமாலை போட வேணும். சிலு சிலு சிலுவன காத்து பக்கம் வர வர உருகுது நாத்து. புது புது வரிகளை போட்டு அது படிக்குது பருவத்தின் பாட்டு. உன்னை தினம் எதிர்பார்த்தே
கரிக கரிக சமாக கரிச பசானி பமாக கரிச உன்னை தினம் எதிர்பார்த்தேன்.
தவமின்றி கிடைத்த வரமே, இனி வாழ்வில் எல்லாம் சுகமே. இளஞ்சோலை பூத்ததா, இளஞ்சோலை பூத்ததா, என்னதாடும் வண்ண கோடும் ஒரு பூந்தென்றல் தாளாட்ட சில மேகங்கள் நீர் ஊற்று. இளஞ்சோலை பூத்ததா, என்ன ஜாலம் வண்ண கோடும். எந்த சொந்தங்கள் யாரோடு என்று காலம் தான் சொல்லுமா? பூக்கள் இல்லாமல் பூத்தூவும் மேகம் தேதிதான் சொல்லுமா? சோலை எங்கும் சுகந்தம், மீண்டும் எங்கே வசந்தம். நெஞ்சம் ஏந்தான் மயங்கும், கண்கள் சொன்னால் விளங்கும். ஒரு மௌனம் தீர்ந்தது, சுதியோடு சேர்ந்தது. ஒரு தாளம் ராகம் சொல்ல சந்தம் மாறுமெல்ல, மாயமல்ல மந்திரமல்ல. இளஞ்சோலை பூத்ததா, என்ன ஜாலம் வண்ண கோலம்.
ஊமையாய் போன சங்கீதம் ஒன்று இன்றுதான் பேசுதோ. மேடையில்லாமல் ஆடாத கால்கள் இன்றுதான் ஆடுதோ. கண்ணில் என்ன கனவோ, நெஞ்சில் என்ன நினைவோ, நம்மை யார்தான் கேட்பது, விதிதானே சேர்ப்பது. இந்த பாசம் பாவமில்லை, நேசம் மோசமில்லை, கங்கை என்றும் காய்வதுமில்லை.
தருகிறதும் தருகிறதும் தத்தித்தா.
இளஞ்சோலை பூத்ததா என்ன ஜாலம் வண்ண கோலம், ஒரு பூந்தென்றல் தாராட்டு சில மேகங்கள் நீரூற்ற இளஞ்சோலை பூத்ததா என்ன ஜாலம் வண்ண கோலம். என்ன முன்னாடி இருக்கிறதோட பின்னாடி இருக்கிறதெல்லாம் கை தட்ட மாட்டீங்களா? இல்ல கை தட்ட தெரியாதா?
தெரியாது.
இல்ல இந்த கூட்டணி எங்க போனாலும் வெற்றி பெற்றுரும் போல இருக்கு. ஏப்பா இந்த கூட்டணி எங்க போனாலும் இன்னைக்கு தான் முதல் முறையா ரெண்டு பேர்த்தையும் ஒன்னா சந்திக்கிறேன். இதுவரையும் இப்பதான் முதல் முறையா சந்திப்பது. இந்த விரல் பேசும்னு சொல்லி கேள்விப்பட்டீங்களா? வாய் தான் பேசும். ஆனா விரல் பேசுமா அப்படின்னா அது யாரால, அது யாருக்கு சாத்தியம்னா இந்த மாதிரி இசைக்கலைஞர்களுக்கு தான் சாத்தியம். ஹார்மோனியம் வாசிக்கிறதா இருக்கட்டும், மிருதங்கம் வாசிக்கிறதா இருக்கட்டும், ஆல்ரவுண்ட் வாசிக்கிறதா இருக்கட்டும், தாளம், இப்படியாக ஒவ்வொரு துறையிலும் குறிப்பிட்டு ஒவ்வொருத்தரை தான் சொல்ல முடியும். ஏன்னா எல்லாரும் இப்போ எல்லாரும் வாசிக்கலாம், வாசிக்கிறவங்கெல்லாம் சிறப்படைஞ்சிட முடியுமா?
கண்டிப்பா ஏதோ வாசிக்கிற மாதிரி தெரியும், ஆனா சத்தம் கேட்காது.
வாசிக்கிறவங்க எல்லாம் பேர் வாங்கிட முடியாதுல்ல. அந்த திறமை இறைவன் கொடுத்த அந்த ஞானம் எல்லாருக்கும் இருக்காதுல்ல. என்னங்க விரல் பேசுறாங்க இப்படி.